அன்புள்ள அம்மாவுக்கு உன் அன்பு மகள் தேவதை எழுதும் கடிதம். நான் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தேன். ஏதோ தைரியத்தில் வந்து விட்டேன். என்ன பண்ண, எங்கே போக என்று தெரியாமல் நின்றேன். அப்போது நான் ஏதோ குழப்பத்தில் இருப்பதை பார்த்த ஒரு போலீஸ் அக்கா என்னை என்ன பிரச்சனை என்று கேட்டார். நான் இவர்களிடம் சொல்லலாமா சொல்ல வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டு கடவுள் நமக்கு காட்டின வழி இவர்களாக இருக்குமோ என்று அவர்களிடம் அனைத்து உண்மையும் கூறிவிட்டேன். அவர்களும் நிறைய அரக்கர்கள் இன்னும் நாட்டில் வாழ்ந்து வருகின்றனர். உன்னை போல தைரியமாய் பெண்கள் வெளியே வந்தால்தான் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க முடியும் என்று என்னிடம் என் ஆசையை கேட்டார். நானும் படிக்க விரும்புவதாய் கூறினேன். என்னை முதலில் ஒரு கல்லூரியில் சேர்த்து படிக்க வைத்தார். என்னை அவள் கூட பிறந்த தங்கையாய் எனக்கு தேவையான எல்லா உதவியையும் செய்தாள். என்னுடைய லா படிப்பு முடிந்தது. உன்னை வாழ்வில் கொடுமைப்படுத்தியவர்களை சட்டத்தின் முன் கொண்டு வந்து அவர்களுக்கு நீதான் தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று கூறி கூறித்தான் என்னை படிக்க வைத்தாள். என்னுடைய படிப்பு முடிந்த கையோடு ஒரு பெரிய அட்வொகேட்டிடம் சீனியர் அசிஸ்டண்டாக வேலை பார்த்தேன். அவரிடமிருந்து எப்படி ஒரு கேஸை நடத்த வேண்டும், எப்படி புத்தியோடு செயல்பட வேண்டும் என்ற நுட்பத்தை அறிந்து கொண்டேன். அந்த நேரம் யாராலும் எடுக்க தயங்கிய கேஸை என் சீனியர் என்னிடம் நீதான் வாதாடி இதற்கு தீர்வு வாங்கி தர வேண்டும் என்று சொன்னார். நானும் கேஸ்க்கு தேவையான எல்லா ஆதாரங்களையும் திரட்டி முதல் முறையாக வாதாடி எல்லாரும் வியந்து பார்க்கும் வகையில் வெற்றியை பெற்று தந்தேன். இப்போது நான் பெரிய வக்கீலாய் ஆகிவிட்டேன். என்னிடம் கேஸை தர மக்கள் காத்து கொண்டு இருக்கிறார்கள். அம்மா, இப்போ என் பெயர் அட்வொகேட் சுந்தரவல்லி. என்னை பார்த்தாலே மக்கள் அனைவரும் வியந்து பார்ப்பார்கள். நான் உண்மைக்கு மட்டுமே வாதாடுவேன் அம்மா. இப்போது என் கடமையை முடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் பழைய தேவதையாய் என் கணவன் செல்கிறேன். நான் யார் என்று அவர்களுக்கு தெரிய வேண்டாமா? நான் அங்கே சென்றதும் என்னை அடையாளம் கண்டு கொண்டனர் பழைய தேவதையாக. உடனே என் மாமியார் வீட்டிற்கு வேலை செய்ய ஒரு வேலைக்காரி வந்தாச்சு என்று என் மாமியார் சந்தோஷப்பட்டாள். அந்த நேரம் என் கணவர் வந்தார். என்னடி, எங்க போய் இவ்வளவு நாளும் ஊரை சுற்றி கொண்டு ஓடிப்போன என் முதல் மனைவி இவள்தான் என்று தன் இரண்டாவது மனைவியிடம் கூறினாள். நான் கோபத்துடன் பொங்கி எழுந்தேன். என்னடா சொல்லுகிறாய்? நானும் ஓடி போனேன். உன் டார்ச்சர் பொறுக்க முடியாமல் இந்த வீட்டை விட்டு போனேன். எனக்கு ஒரு நீதி வேண்டும் என்று வாதாடினேன். உடனே என் மாமியாரும் என் முடியை பிடித்து வெளியே தள்ளினர். அந்த நேரம் வெளியே போலீஸ் வந்து நின்று கொண்டு சலுட் அடித்தது. ஒரு பெரிய வக்கீலையே வெளியே பிடித்து தள்ளுதீங்க, இவர்கள் உங்கள் மனைவி அல்ல, பெரிய அட்வொகேட் சுந்தரவல்லி என்றதும் என் கணவரும் மாமியார் வாயை பிளந்தனர். ஒரு ஆதாரத்திற்காக இங்கு வந்தார்கள். எங்களுக்கு தேவையான ஆதாரமும் கிடைத்து விட்டது என்று இருவரையும் கைது செய்து சென்றார்கள். இன்றைய நாள் அவர்களுக்கு தீர்ப்பு. நீ கண்டிப்பாய் வர வேண்டும் அம்மா என்று எனது கடிதத்தை முடித்தேன். தீர்ப்பு நாள் வந்தது. என் கணவருக்கும் மாமியாருக்கும் தண்டனை நானே கொடுத்தேன். என் அம்மா என் வாதாடும் அழகை ஆச்சரியமாய் பார்த்தாள். இதுவரை நீ பிரிந்தது போதும், இனி என் கூடவே இரு என்று அம்மாவை என்னுடனே அழைத்து சென்றேன்.